ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களின் குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார்கள்? சிம்மராசிக்காரரான நீங்கள் லட்சியவாதிகள். நான் ஜெயிச்சா மட்டும் போதாது, என் பையன் என்னை விட சாதிக்கணும், நான் விட்ட இடத்தை என் பையன் பிடிச்சு காட்டணும் என்று பாலாடையில் பால் புகட்டும் போதே லட்சியத்தையும் சேர்த்து குடிக்க வைப்பீர்கள். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதியாக தனுசு குரு வருவதால் சத்புத்திரன் சத்புத்திரி என்று சொல்வார்களே, அதே போல நல்ல வாரிசு அமையும். மனைவி கர்ப்பமாக இருக்கும்போதே குழந்தையின் நுண்ணறிவும் ஆரோக்கியமும் சிறந்து விளங்க என்ன வழி இருக்கிறது என்று யோசிப்பீர்கள். சிலர் ஒருபடி மேலே போய் அதற்கும் ஏதேனும் மருந்து மாத்திரை உண்டா என்றெல்லாம் மருத்துவரை நச்சரிப்பதுண்டு. குழந்தை உறுதியானதுமே தீர்த்து வைப்பவர்களும் உண்டு. வளைகாப்பு சீமந்தம் என்றால் இரண்டு நாட்களுக்கு முன்பே விடுப்பு எடுத்து விழாவாக கொண்டாடுபவர்கள் பலர் உண்டு. ஆனந்த பரவசத்தில் துள்ளி குதிப்பீர்கள். பொதுவாக உங்களுக்கு ஆண் வாரிசு அதிகமாக இருக்கும். இந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணும், இந்த மொழிகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கணும் என்று நீண்ட பட்டியலை தயாரித்து வைத்திருப்பீர்கள். என் பிள்ளை பெரிய அதிகாரியாகவோ தொழிலதிபராகவோ மந்திரியாகவோ வர்றது இரண்டாம் பட்சம்தான். ஒழுக்கமானவன் நேர்மையான பிள்ளைன்னு நாலு பேர் பாராட்டுற அளவுக்கு நடந்துக்கிட்டா போதும். அப்புறம்தான் படிப்பு, பணம், பதவியெல்லாம் என்கிற உறுதியோடு பிள்ளைகளை வளர்க்க நினைப்பீர்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மீனத்திற்கும் அதிபதியாக குருவே வருவதால் உங்களில் சிலருக்கு தாமதமாக பிள்ளை பேறு உண்டாகும். சிலருக்கு திருமணமான உடனே வேலை காரணமாக வெளிநாடு செல்லும் போது மனைவியை பிரிந்திருக்க வேண்டியிருக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் பிள்ளைகள் படிப்பில் மட்டுமல்லாமல் பாரம்பரிய கலைகளிலும் வல்லவர்களாக விளங்குவார்கள். உங்கள் ஜாதகத்தில் குருவுடன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருந்தால் பிள்ளைகள் நாடாள்பவராகவும் பல்கலைக்கழக வங்கிகளில் முதன்மை பதவி வகிப்பவராகவும் விளங்குவார்கள். இதில் சூரியனுடன் குரு சம்பந்தப்பட்டிருந்தால் வேதங்கள், உபநிடதங்கள் கற்றறிந்தவர்களாகவும் எளிமையாக ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுபவர்களாகவும் இருப்பார்கள். குரு பகவான் புதன், சுக்கிரன், சனியுடன் சேர்ந்திருந்தால் குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும். குழந்தைகள் கொஞ்சம் பிடியாத குணம் மிக்கவர்களாகவும் அறிவுரைகளை அலட்சியம் செய்பவர்களாகவும் சோம்பல் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, கீழே கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை செய்தால் குரு பல மடங்கு பலம் பெறும். ஆம், குழந்தையும் நல்ல விதமாக வளரும். வேர்க்கடலை, கொண்டைக்கடலை அடிக்கடி சாப்பிடுங்கள். கொண்டைக்கடலை சுண்டல் செய்து கோயிலில் பிரசாதமாக கொடுங்கள். வாய் பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். பாத யாத்திரையாகவோ அல்லது மாலை போட்டு கொண்டு செல்லும் அடியார்களுக்கு பயண செலவுக்கு பணம் கொடுங்கள். ஆரம்ப கல்வி போதித்த ஆசானை தேடி சென்று அவர் மனம் மகிழும்படி இயன்ற உதவியை செய்யுங்கள். வழக்கில் சொத்தை இழந்தவர்களுக்கு உதவுங்கள். மாமரக்கன்று அல்லது கிச்சிலிக்கன்று நட்டு பராமரியுங்கள். மஞ்சள் நிற புஷ்பங்களை இறைவனுக்கு சாற்றுங்கள். சிம்மராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணத்தை தள்ளிப்படாமல் விரைந்து முடிப்பது நல்லது. குறிப்பாக இருபத்தி மூன்று வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயதுக்குள் குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது. நடுவில் சந்திரதசை வருவதால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். சிலருக்கு நாற்பதிலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருக்காது. என்றாலும் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி மூணு வயதுக்குள் பெற்றுக்கொள்ளும் குழந்தை பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கும். முப்பத்தெட்டு வயதுக்கு மேல் ராகுதிசை வருவதால் அதற்குள் குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது. மகர ராசி வாக்கியத்துணையை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக திருமணம் தாமதமாக முடியும். இருபத்தி ஒன்பது வயதுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு வயது முதல் முப்பத்தி ஒன்பது வயது வரை உங்களுக்கு ராகு திசை வருவதால் சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் தசை நடைமுறையில் இல்லாத வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக குழந்தை வரம் தருபவராக தனுசு குரு வருகிறார். தனுசு என்பதே ஆயுதத்தை காட்டும் சின்னமாகும். எனவே ஆயுதத்தை கையில் ஏந்தி குருவாக அம்சமாக அருளும் தெய்வத்தை வணங்கினாலே போதும். அப்படிப்பட்ட தலமே மணவாள நல்லூர் கொளஞ்சியப்பர் ஆலயமாகும். இங்கு மூலவராக முருகப்பெருமான் வேல் தாங்கிய கோலத்தோடு பீடத்தில் உறைந்திருக்கிறார். உருவமாக அல்லது பீடம் போன்று அருள்கிறார். இந்த தலம் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கொளஞ்சியப்பரை தரிசித்து வாருங்கள். உங்கள் இல்லத்தில் விரைவில் தொட்டில் கட்டுவீர்கள். அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் பனிரெண்டு ஆதித்யர்களும், பதினோரு ருத்திரர்களும், எட்டு வாசுக்களும், இரு அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் பத்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும். செல்வ வளம் பெருக்கும். வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை நான்கு பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை நான்கு துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை நிரப்பி உப்பை முழுமையாக நிரப்பி அதில் இரண்டு மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் நான்கு வெளிப்பாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் ஐந்து பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே இரண்டு எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.